பூலோகத்துல இருக்கிற சொர்க்கம்னு சொல்லப்படுற ஸ்ரீரங்கம் கோயிலில் நிலவர பல மர்மங்களான விஷயங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவாகவே ஒரு பொருளோட மதிப்பு நம்ம கையில இருக்கும்போது யாருக்குமே தெரியறதில்ல. அது நம்மளை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் வேற ஒருத்தவங்க அதை பொக்கிஷமா பாத்துக்கிற போது தான் அது நம்ம கிட்ட இருந்தப்போ எவ்வளோ இலக்காரமா எட்டி உதச்சோம், அவ்வளோ எவ்வளோ பெரிய தப்பு, அதோட வேல்யூ என்ன, இந்த விஷயம் எல்லாமே நம்மளுக்கு புரியும். அதே மாதிரி தாங்க ஸ்ரீரங்கம் கோயிலும். கேரளால இருக்கிற பத்மநாதன் கோயில், அப்புறமும் பூரியில இருக்கிற ஜெகநாதன் கோயில், இதை பத்தி எல்லாமே நிறைய பேசுறோம். அங்க இருக்கிற மர்மங்களை பத்தி நிறைய வீடியோஸ் வருது. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற பூலோகத்தோட சொர்க்கம்னு சொல்லப்படுற ஸ்ரீரங்கம் கோயில்லையும் இதே மாதிரி நிறைய மர்மமான விஷயங்கள்லாம் நிலவிக்கிட்டு இருக்குது. அதெல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? சரி வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதிசயங்களும் மர்மங்களும் நிறைஞ்ச ஸ்ரீரங்கம் கோயில். ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது கரெக்டான தமிழ் சொல்லா இருக்காது, திருவரங்கம் அப்படிங்கிறது தான் கரெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். திருவரங்கம்னு சொல்லப்படுற ஸ்ரீரங்கம் கோயில் திருச்சியில இருக்குதுங்க. இப்பதான் கோயிலை சுத்தியும் ஆக்கிரமிப்பு நிறைஞ்சு கடைகள் கட்டிடங்கள்னு நிறைய வந்துருச்சு. ஆனா முன்னாடி காலத்துல இந்த கோயிலோட அழகே தனி சிறப்பு தான். இந்த கோயில் ஒரு தீவு போலதான் காட்சி அளிக்குமா. ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு ஒரு புறம் காவேரி ஆறும் இன்னொரு புறம் காவேரி ஆறோட கிளை ஆறான கொள்ளிடமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு அழகான நீர்நிலைகளுக்கு நடுவுல பூலோகத்து சொர்க்கம்னு சொல்லப்படுற திருவரங்கம் கோயில் அவ்வளோ அழகாக காட்சி அளிக்குமா. இப்போ திருவரங்கத்தை சுத்தியும் வைணவர்களால ஆக்கிரமிச்சப்பட்டு சரியான நிர்வாகம் இல்லாம முறையான கவனிப்பும் இல்லாம கோயில் ரொம்பவே மோசமான நிலையில இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கவர்மெண்டோட சரியான கேர் இல்லாததுதான். முதல்ல கோயிலுக்கு ஸ்ட்ரைட்டான வழியே கிடையாதுங்க. பிரதமர் மோடி வரும்போது எல்லா டிவி சேனல்லையுமே லைவ்லையும் பிரேக்கிங் நியூஸ்லையும் கோயிலை சுத்தி சுத்தி காமிச்சாங்க. ஆனா அது மாதிரி எல்லாம் நீங்க இப்ப போனா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்காது. அந்த மாதிரி ரோடுகள்லாம் கிடையவே கிடையாது. அந்த கோயிலுக்கு வர்றதுக்கு ஒன்னா நீங்க வெளியில வந்து லெஃப்ட் சைட்ல வளைஞ்சு போகணும், இல்லைன்னா ரைட் சைட்ல வளைஞ்சு போகணும். கோவில் வாசலுக்கு நேரா பேரிகேடு வச்சு மறைச்சிருப்பாங்க. அந்த பேரிகேடை தாண்டி பெரிய மார்க்கெட்டே நடந்துட்டு இருக்கும். அந்த மார்க்கெட்ல கிடைக்காத பொருட்கள் உங்களுக்கு வேற எங்கேயுமே கிடைக்காது. சரி, எப்பவுமே கோயிலுக்குள்ள போகணும்னா செருப்பை கழட்டி விட்டு தானே போவோம். செருப்பை கழட்டுற இடத்துலயுமே எங்களுக்கு பெரிய ஒரு ஷாக்கிங்கான விஷயம் நடந்துச்சு. ரெண்டு பேர் வந்து யாசகம் வாங்குறவங்க, ஒரு பொண்ணு ஒரு ஆண், ரெண்டு பேரும் யாசகம் வாங்கி முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க போல இருக்குது. அந்த நேரத்துல நான் சொல்றாரு, ஏதோ ஒரு செருப்பை மாட்டிட்டு வா கிளம்பலாம் அப்படிங்கிறாரு. நம்ம இப்பெல்லாம் வந்து எந்த பொருள் வாங்கினாலும் யோசிச்சு யோசிச்சு வாங்குறோம், அது பிடிச்சுதான் வாங்குறோம். இவங்க ஈஸியா ஏதோ ஒண்ணு மாட்டிட்டு வா அப்படிங்கிறாங்க. கடவுள் பேரை சொல்லி கோயில்ல யாசகம் வாங்குறவங்களுக்கு கடவுள் மேல மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை, முக்கியமா பக்தியே கிடையாது. சரி, செப்பலெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்குள்ள போலாம் அப்படின்னு போனோம்னா நுழைவாசல்லையுமே ஒடுக்கமா ஒரு பேரிகேடு வச்சு அது வழியா தான் போகணும் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் கண்டிஷன் இருக்கும். சரி, இதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு, போய் சன்னதியில கடவுளை பார்த்தா போதும் அப்படிங்கிற நினப்புல உள்ள போகலாம் அப்படின்னா கொடிமரத்தை பார்க்கறதுக்கே நீங்க 100 தடவை சுத்தணும். சரி, சுத்தியாவது கொடிமரத்தை தரிசனம் பண்ணிட்டு சாமியை பார்க்க போகலாம் அப்படின்னு போனோம்னா உள்ள நுழையிற இடத்துல இருந்து பிரகாரம் வரைக்கும் வியாபாரம் தாங்க. உள்ள நுழையும் போதே ரெண்டு பக்கமும் அவ்வளோ கடைகள் இருக்கும். அந்த கடைகளை தாண்டி உள்ள போகும்போதேமோ ஷபாடி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். ஏங்க நீங்க திருவிழாலாம் போனது இல்லையா, அங்கெல்லாம் கடைகள் இருக்கும், அதுக்கு நடுவுல தானே சாமியே இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு கேட்குது. ஆனா அதுக்கு பேர் திருவிழா, இதுக்கு பேரு கோவில். கோவிலுக்கு போறதேமோ மன நிம்மதியும் ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்காக தான். ஆனா அங்க போனா ஏன் கடைக்கு வா, ஏன் கடைக்கு வா, ஏன் கடைக்கு வான்னு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட பஸ் ஸ்டாண்டுக்கு போறதும் கோவிலுக்கு போறதும் ஒரே மாதிரி ஃபீலிங் தான் கொடுக்குது. சரி, இதை தாண்டி நடந்து போகலாம் அப்படின்னா வெயில் சரியான உச்சி வெயில் மண்டையை பொளக்குது. கீழே வந்து நல்ல வலுவலு வலுவலுன்னு அவ்வளோ சூப்பரான பளிங்கு கல் மாதிரி பழைய கற்களை போட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த கல் வெயிலுக்கு சூடேறி நல்லா தோசையை ஊத்துன மாதிரி ஆயிருது நம்ம காலில் கொப்பளங்கள். இதுக்கெல்லாம் கவர்மெண்ட் எதுவுமே பண்ணலைங்களாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அவங்க வந்து நல்ல நார் பாய்கள் கொடுத்துருக்காங்க. நல்லா திக்கான மேட்டு தான். அது அவங்க வந்து ப்ராப்பராக விரிச்சு வச்சிருந்தா நம்ம நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், கோயில் பார்த்தா ஒரு நிம்மதியும் கிடைக்கும். ஆனால் அந்த வேலைக்குன்னு கவர்மெண்டால வேலையமர்த்தப்பட்டிருக்கோங்க, அதுக்கு தான் வந்திருக்கோன்னே மறந்துட்டு ஃபோனில் வாழ்க்கையை கழிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம வெயில்ல தான் சன்னதிக்குள்ளே போக வேண்டியிருக்கு. இதுல எங்கெங்க முறையா கொடிமரம் பார்த்துட்டு அப்புறம் போய் சாமியை பார்க்க, விடு விடுன்னு சன்னதிக்குள்ள போனா போதும் அப்படிங்கிற மாதிரி வேகமா நம்மளும் போக ஆரம்பிச்சிடுறோம். சரி, அங்கதான் இவ்வளோ கஷ்டம் இருக்குல்ல, இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கோயிலுக்கு போகணுமா, கண்டிப்பா அங்க சாமியை பார்க்கணுமா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு நல்லாவே கேட்குது. இப்படிதான் எனக்கும் தோணுச்சு கோயிலோட வரலாற்றை தெரிஞ்சுக்கிற வரைக்கும். சரி, நான் தெரிஞ்ச விஷயத்தை நீங்களும் தெரிஞ்சுக்கிற வேண்டாமா? வாங்க கோயில் எப்படி உருவாச்சுன்ற கதையை பார்க்கலாம். அது ராமாயணம் உண்மையிலே நடந்துகிட்டு இருந்த காலங்க. சீதையை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சியில ராமர் ரொம்பவே தீவிரமா இருந்ததுனால அவர் உடம்பு ரொம்பவே பலவீனமாகுது. அதனால தன்னை பலப்படுத்திக்கிறதுக்காக விஷ்ணுவோட சிலையை வச்சு அதுக்கு டெய்லி பூஜை பண்ணிக்கிட்டு வர்றாரு. அந்த சமயம் தலைவர் ராவணனோட நம்பிக்கை துரோகியான கூட பிறந்த சகோதரனான விபீஷ்ணன் ராவணன் கிட்ட கோச்சிட்டு ராமன் கூட வந்து சேர்ந்துக்கிட்டாரு. அப்படி சேர்ந்து போர்லையும் ராமனோட படையில தான் இருக்கிறாரு. போரெல்லாம் முடிஞ்சிருச்சு. ராமன் வழிபட்ட சிலைய விபீஷ்ணன் மேல கொண்ட அன்புனால விபீஷ்ணனுக்கு பரிசா கொடுக்குறாரு. அந்த சிலையை வாங்கின விபீஷ்ணனுக்கு ஒரு கண்டிஷனோட தான் ராமன் கொடுக்குறாரு. அது என்ன கண்டிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யுத்த பூமியான இலங்கையில விஷ்ணுவோட சிலையை வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு. சிலையை தூக்கிக்கிட்டு அங்கேயும் இங்கேயுமா சுத்திட்டு இருந்த விபீஷ்ணன் எங்க வைக்கிறதுனே தெரியாம சிலையோட வெயிட்ல ரொம்பவே டயர்டும் ஆயிடுறாரு. அந்த நேரம் காவேரியோட கரையில ஏதோ பிரம்மாண்டமான திருவிழா நடந்துட்டு இருக்குது. திருவிழா கூத்தை பார்த்த விபீஷ்ணன் நின்னு சிலையை கீழே வச்சுட்டு திருவிழாவை ரசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. திருவிழா எல்லாமே நடந்து முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் தான் விபீஷ்ணனுக்கு சுய நினைவே வருது. சிலை எங்கன்னு தேட ஆரம்பிக்கிறாரு. சிலை அழகா காவேரி கரையில உட்கார்ந்து சிலையும் திருவிழாவை ரசிச்சிட்டு இருக்குது. திருவிழா உற்சவம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சிலையை மறுபடியும் கையில எடுக்கலாம் அப்படின்னு விபீஷ்ணன் முற்படுறாரு. ஆனா சிலைய தூக்கவோ அசைக்கவோ முடியவே இல்லை. இப்பதான் வந்து நம்ம விபீஷ்ணனுக்கு ஒரு விஷயம் புரியுது, விஷ்ணு பகவான் இந்த விட்டு வர்றதுக்கு கொஞ்சம் கூட விருப்பப்படல அப்படின்னு. இதை புரிஞ்சுக்கிட்டாலுமே விபீஷ்ணனால விஷ்ணுவை அங்க விட்டு போறதுக்கு மனசு இல்லை. அதனால விடாப்புடியா சிலைய ரொம்பவே முயற்சி பண்றாரு தூக்குறதுக்கு. ஆனா விஷ்ணுவோ விபீஷணன் கிட்ட எனக்கு இந்த இடத்த விட்டு வர்றதுக்கு மனசு இல்லை, நான் இங்கவே கோவில் கொண்டு அருளலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், உனக்கு எப்பெல்லாம் தேவையோ அப்ப என்னை கூப்பிடு, நான் உன் முன்னாடி வந்து காட்சி அளிக்கிறேன் அப்படின்னு ஒரு ப்ராமிஸ் பண்றாரு. இதை நம்பின விபீஷணன் சரின்னு சொல்லி அதுக்கு சம்மதிக்கிறாரு. இதனாலதாங்க நம்ம திருச்சியில இருக்கிற ஸ்ரீரங்கம் கோயிலோட பகவான், அதாவது விஷ்ணுவானவர் தெற்கு முகமா அமைஞ்சிருக்கிறாரு. தெற்குல இலங்கை இருக்கிறதுனால இலங்கையில இருக்கிற விபீஷணன் வீட்டுக்கு நேரா அமைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. கோயிலுக்கு நல்லாவே சூப்பரா அலங்காரம் பண்ணிட்டாங்க, பெரிய லெவல்ல கோயில் கட்டிட்டாங்க, நல்லாவே பூஜை புனஸ்காரங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா எல்லா விஷயமுமே எப்பவுமே ஒரே லைன்ல போகாது இல்லையா? லைஃப் வந்து அப்ஸ் அண்ட் டவுன் நிறைந்ததுதான், அது கடவுளுக்குமே விதிவிலக்கு கிடையாது. இப்படியே காலங்கள் உருண்டோடுது. வடக்குல இருந்து முஸ்லிம் கொள்ளையர்கள் படையெடுத்து வர்றாங்க. கோயில்ல இருக்கிற செல்வங்கள், பொன் பொருள் எல்லாத்தையுமே சூறையாடுறாங்க. கோயில் பொலிவிழந்து நிக்குதுங்க. ஒரு வருஷத்துக்குள்ளேயே கோயில்ல இருந்த நகைகள், கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள், பொக்கிஷங்கள், நகை, ஆபரணம் எல்லாத்தையுமே கைப்பற்றிடுறாங்க முஸ்லிம் கொள்ளையர்கள். இது எல்லாம் போதாதுன்னு கடைசியில அழகிய மணவாளனான பெருமாள் கோயில் விக்கிரகத்தையுமே டெல்லிக்கு கடத்திட்டு போயிடுறாங்க. கொடுமையிலேயும் கொடுமை, நம்ம இங்க கடவுளா வச்சு கும்பிடுற பெருமாள் சுல்தான் தன் பரிசு பொருளா கொடுக்கறாரு. ஆனா சுல்தானோட மகளோ சிலை மேல காதல் வயப்பட்டு பெருமாளை நேசிக்க தொடங்குறாங்க. இது தெரிஞ்ச சுல்தான் பெருமாள் சிலையை மறுபடியுமே கோயிலோட உரிமையாளரான ராமானுஜர்கிட்ட ஒப்படைச்சிடுறாரு. இந்த விஷயத்த சுல்தான் மகளால ஏத்துக்கிறவே முடியல. அவங்க சாப்பிடாம தண்ணி குடிக்காம ரொம்பவுமே வருத்தமா இருக்காங்க. அதனால அவங்களோட நிலைமையை பார்த்து சுல்தான் அவங்கள மறுபடியுமே தமிழ்நாட்டுல இருக்கிற திருவரங்கம் கோயிலுக்கு கூட்டிட்டு வர்றாங்க. பெருமாளோட காலடியிலேயே மர்மமான முறையில சுல்தானோட மகள் மறைஞ்சிட்டதாகவும் சொல்லப்படுது. இதனாலதான் நம்மளோட ஸ்ரீரங்கம் கோயில்ல துலுக்க நாச்சியார்ன்ற பேரோட சுல்தானோட மகளுக்கு தனி சன்னதி வச்சு மக்களால வழிபாடுகள் நடத்தப்படுகிறது. இதெல்லாத்தையுமே நீங்க கோயில்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா முடியாது. பிரகாரத்தை சுத்தி வந்து அந்த சன்னதி எங்க இருக்குன்னு தேடி முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு போதும் போதும் ஆயிரும். இதை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆன நயன்தாராவோட அன்னபூர்ணி மூவில பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா அந்த காட்சியெல்லாம் காட்சிப்படுத்தியிருப்பாங்க. சரி, இந்த சம்பவம் எல்லாம் நடந்த அப்புறமும் கூட திருவரங்கம் கோயிலை சும்மா விட்டுட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இந்த மாதிரி தன்னோட மகள் இறந்ததுக்கு அப்புறமா கூட முகலாய கொள்ளையர்கள் மறுபடியும் பல முறை கோயிலை தாக்கப்பட்டு கொள்ளையடிச்சிருக்காங்க. அப்பதான் விஜயநகர பேரரசு தலை தூக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. விஜயநகர பேரரசுனா யாருன்னு நினைச்சீங்க? மாமன்னரான கிருஷ்ணதேவராயர் கோயிலை கைக்குள்ள கொண்டு வர்றாரு. அவர் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் கோயில்ல நிறைய ஒழுங்கான விஷயங்கள் நடந்திருக்குது. இந்த கொள்ளையடிக்கிற விஷயங்கள் எல்லாமே நிறுத்தப்பட்டிருக்குது. கிருஷ்ணதேவராயர் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு. நகை, பொன், பொருள், நிலம் அப்படின்னு அளவிட முடியாத அளவுக்கு வாரி வழங்கியிருக்காரு. ஆனா அது எதுவுமே எந்த பயனும் இல்லாம இப்ப கிடக்குது. ஏன்னா அப்போ வெளியில இருந்து ஒருத்தன் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனா அதை தடுத்தோம். ஆனா இன்னைக்கு நம்மள ஒருத்தனே கோயிலுக்குள்ள போய் நல்லா சப்பரம் போட்டு உட்காந்துக்கிட்டு கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஏங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு தடவை அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். வெளியில நடக்கிற கூட்டத்தை எல்லாம் முடிச்சுட்டு இந்த கூத்தெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சுவாமி சன்னதிக்குள்ள போகலாம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கிட்ட நீங்க லைன்ல நிக்கிற மாதிரி இருக்கும். சரி, லைன் எல்லாம் கடந்து உள்ள போகலாம் அப்படின்னா பெருமாள் சிலையை விட உயரமா ஒரு 7-8 ஐயர்கள் பெருமாள் சிலையை மறைச்சுக்கிட்டு நிப்பாங்கங்க. நான் தான் கடவுள், வேணா என்னைய கும்பிட்டு போ, சாமியெல்லாம் காமிக்க முடியாது அப்படிங்கிற திமிர்ல அவங்க நிக்கிற மாதிரியே தெரியும். கையில போனை வச்சுக்கிட்டு அரட்டை அடிச்சு ரொம்ப கேவலமான சிரிப்பு சத்தத்தோட கூத்தடிச்சிட்டு இருப்பாங்க. போதாக்குறைக்கு கூட்டமே இல்லை, ஆனாலுமே கூட்டம் இருக்கிற மாதிரி ஒரு பில்டப் பண்ணி ஒரு செகண்ட் கூட சாமியை பார்க்க முடியாது. கோயில்ல என்ன சாமி இருக்குன்னு இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியுமான்றது எனக்கு தெரியல. நம்மளை பிடிச்சி வெளியில தள்ளுறதுக்குன்னே நல்லா பாடியோட 2 ஐயர்கள் நின்றுட்டு இருப்பாங்க. சாமியே பார்க்க முடியாது, கடகடன்னு பிடிச்சி வெளியில தள்ளுறதுல தான் இருப்பாங்க. இதை எல்லாத்தையும் கடந்து போய் சரி பிரகாரத்தையாவது சுத்திக்கலாம், கடவுள் வாழ்ற இடம் நம்ம சுத்தி பார்த்துட்டாவது போகலாம் அப்படின்னு நினைச்சு போனீங்கன்னா அங்க நல்லா சுத்த பத்தமா குளிச்சு கை கால் சுகத்தோட நீட்டா பவுடர் எல்லாம் போட்டுட்டு வரிசையா வருவாங்க யாசகம் வாங்குறதுக்கு. சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. நம்மளால நம்பவே முடியாது, ஆனாலும் நம்பித்தான் ஆகணும். பிரகாரத்தை நிம்மதியா சுத்த முடியாம இல்லைங்க இல்லைங்க இப்படி சொல்லிட்டே தான் வரணும். இங்க எனக்கு ஒரு சூப்பரான விஷயம் நடந்ததுங்க. ஒரு பாட்டியம்மா நல்ல வயசா, ஆனா ஆள் வந்து சூப்பரா இருக்கிறாங்க. ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனா தாராளமா மாசத்துக்கு ஒரு 10 ரூபா 15 ரூபா சம்பாதிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் வந்து அடுத்தவங்ககிட்ட ஒரு பாத்திரம் தேய்ச்சாவது நம்மளை காப்பாற்றணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா அந்த பாட்டியம்மா நல்லா நீட்டா தலை சீவி வந்தாங்க. யாரெல்லாம் காசு கொடுக்குறாங்களோ எல்லார்ட்டையும் வாங்கினாங்க. ஒரு மறைவான இடத்துல போய் உட்காந்து எல்லாத்தையும் உட்காந்து எண்ணி முடிச்சுட்டு ஒரு ஐயர் அங்கிருந்து வந்தாரு. அவருக்கு ஒரு 100 ரூபாய் கொடுத்துட்டு மிச்சத்தை பர்சுக்குள்ள வச்சு, அந்த பர்சும் அவ்வளோ நீட்டா சூப்பரா இருக்குது. அதோட அப்படியே கிளம்பி வெளியில போயிட்டாங்க. இதுதான் நடக்குது அந்த கோயில்ல. நீங்க ஏத்துக்கிறதுக்கு மனசு இல்லைனாலும் அதை தான் ஏத்துக்கணும்னு நினைச்சிட்டு எதுக்குடா வந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு. என்னம்மா கோயில்ல மர்மங்கள் இருக்குதுன்னு சொன்னா இப்ப அதெல்லாத்தையும் விட்டுட்டு நீ பாட்டுக்கு எதேதோ பேசிட்டு இருக்க அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு நல்லாவே கேக்குது. நெக்ஸ்ட் அந்த டாபிக் தான் பார்த்துடலாமா? ஸ்ரீரங்கம் கோயில்ல மொத்தமா 6 மர்மமான விஷயங்கள் நடக்கிறதா சொல்லப்படுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரீரங்க பெருமாளோட கண்கள். கோஹினூர் வைரத்தை பத்தி கேள்விப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதை விட விலை மதிப்பான வைரங்களால செய்யப்பட்டதாமா ஸ்ரீரங்க பெருமாளோட கண்கள். இதை யாரு கொடுத்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா ராவணரோட தம்பியான விபீஷணன் தான் ஸ்ரீரங்க பெருமாளுக்காக கொடுத்திருக்கிறாரு. ஆனா இதையுமே கொள்ளையடிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து சும்மா ஏதோ ஒன்ன வச்சு மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து கோயிலோட முதலாவது அதிசயமா பார்க்கப்படுது. ரெண்டாவது இருக்கிறது தேயும் செருப்புக்கள். ஸ்ரீரங்கத்துல இருக்கிற பள்ளிக்கொண்ட பெருமாள் போட்டிருக்கிற காலணிகள் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே ரொம்பவே பயன்படுத்தின காலணிகள் மாதிரி தேஞ்சு போறதா அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. அதனாலேயே காலணிகளோட தேய்மானத்திற்கு அப்புறமா ஸ்ரீரங்க கோயில்லையேமோ திருக்கொட்டாரம் அப்படிங்கிற இடத்துல ஒரு தூண்ல தேஞ்ச செருப்பு எல்லாத்தையும் மாட்டி வச்சிருக்கதை நம்மளால பார்க்க முடியும். பெருமாளுக்கான இந்த காலணிகளை செய்யறதுக்குன்னே சிறப்பான தொண்டர்கள் இருப்பாங்களாமா. அவங்க வந்து ரெண்டு குழுக்களா பிரிஞ்சு ரெண்டு செருப்பையும் தனித்தனியா வேற வேற இடத்துல செய்வாங்களாம். சைஸ் வேணா ஒரே மாதிரி இருக்கலாம், ஆனா டிசைனுமே ஒரே மாதிரி தான் இருக்குமாமா. இதைத்தான் அங்க நிலவர ரெண்டாவது அதிசயமா பாக்குறாங்க. மூணாவது ராமானுஜரோட திருமேனி. தன்னோட 120வது வயசுல ஸ்ரீ ராமானுஜர் பரமபதம் ஏறாரு. வைணவ சமுதாயத்தைப்படி வைணவ பதவி அடைந்த துறவிகள் யாருமே எரியூட்ட மாட்டாங்க, சமாதியில உட்கார வச்சு மூடிடுவாங்க. அதை போலதான் ராமானுஜரோட உடம்பையும் ஸ்ரீரங்கத்துல இருக்கிற வசந்த மண்டபம் அப்படின்னு சொல்லப்படுற மண்டபத்துல சமாதியா வச்சு மூடிட்டாங்க. ஆனா இன்ன வரைக்குமே அந்த உடல்ல உயிரோட்டம் இருக்கிறதா சொல்லப்படுது. ராமானுஜரோட உடம்ப பச்சை கற்பூரம் மற்றும் குங்குமத்தால அந்த கலவையை வச்சு மூடி இருக்கிறாங்க. 90 வருஷங்கள் ஆயிருச்சா அந்த விஷயங்கள்லாம் நடந்து. ஆனா இன்னைக்குமே அந்த உடம்பு அப்படியே இருக்கிறதாகவும் உயிரோட்டத்தோட காட்சியளிக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதுதான் அந்த கோயில்ல நிலவர மூணாவது அதிசயமா பார்க்கப்படுது. நாலாவது அதிசயம் என்ன அப்படின்னா வளரும் நெற்குதிர்கள். நல்லா கேட்டுக்கோங்க, வளரும் நெற்குதிர்கள். வளரும் நந்திகள் வந்து தஞ்சை பெரிய கோயில்ல இருக்குது. ஸ்ரீரங்கம் கோயில்ல வளரும் நெற்குதிர்கள். ஸ்ரீரங்கம் கோயில்ல சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு பக்கத்துல 20 அடி விட்டமும் 30 அடி உயரமும் கொண்ட நெற்கதிர்களை அமைச்சிருக்கிறாங்க. 1000 வருஷம் பழமையானதுங்க இந்த நெற்கதிர்கள். இது வந்து வட்டமான ஷேப்ல அமைச்சிருக்கிறாங்க. இங்க மொத்தமா 1500 டன் எடைகள் கொண்ட நெல்லை சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் ஆச்சரியமான விஷயம் இல்லை. இதுல இன்னும் கொஞ்சம் ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த காலத்திலயுமே நெல்லுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டதே இல்லையாங்க இதை கட்டுன நாள்ல இருந்து. அதை போல இதுல எவ்வளோ நெல் கொட்டினாலுமே உள்ள இழுத்துக்கிட்டே தான் இருக்குமாமா, நிறைஞ்சதா எங்கேயுமே பார்க்கப்பட்டதில்லை அப்படின்னு சொல்றாங்க. இதைத்தான் கோயில்ல நிலவர நாலாவது அதிசயமா சொல்றாங்க. அஞ்சாவது அதிசயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அசையும் கொடிமரங்கள். பொதுவாகவே நம்ம ஒரு கோயில்ல போய் தரிசனம் பண்ணும்போது கொடிமரத்தை பார்த்து தரிசனம் பண்ணுவோம். அந்த கொடிமரங்கள் காத்துக்கு அசையவே அசையாது. ஒரு சில இடங்கள்ல மரத்தால பண்ணியிருப்பாங்க, ஒரு சில இடத்துல கற்களால பண்ணியிருப்பாங்க. ஆனா இந்த ஸ்ரீரங்கம் கோயில்ல இருக்கிற கொடிமரங்களை நீங்க கீழே இருக்கிறத தொட்டு வணங்கிட்டு உங்க பிரார்த்தனையை வச்சுட்டு மேல நிமிர்ந்து பாத்தீங்கன்னா கொடிமரம் அசைஞ்சது அப்படின்னா நம்மளோட பிரார்த்தனை நிறைவேற்றப்படும் அப்படின்னு நம்ம ஏத்துக்கலாமா. அசையலை அப்படின்னா அதுக்கு மாறா நம்ம ஏத்துக்கணும் அப்படின்னு அங்க நம்புற வழக்கங்கள் அங்க நிலவிக்கிட்டு இருக்குது. ஆறாவதா கடைசியான அதிசயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 குழி 3 வாசல். என்னங்க சொல்றீங்க, 5 குழிக்கு 3 வாசல் எப்படிங்க வரும் அப்படின்னா அதுக்கான விளக்கத்தை பார்க்கலாம் வாங்க. ஸ்ரீரங்கம் கோயில்ல ஸ்ரீரங்கநாதரோட தாயார் சன்னதிக்கு பக்கத்துல இருக்கிறது தான் 5 குழி 3 வாசல் அதிசயம் நிறைஞ்சது. இங்க இருந்து 5 குழிகள்லையும் நம்ம கைகளோட 5 விரல்களையும் விட்டுட்டு பார்க்கும்போது பரமபத வாசல் தெரியுமாமா. தெளிவா சொல்லணும்னா சொர்க்க வாசல் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் திறப்பாங்க. அன்னைக்கு போறவங்க மட்டும்தான் அந்த சொர்க்க வாசல் காட்சியை தரிசனம் பண்ண முடியும். ஆனா என்னைக்கு போனாலும் தரிசனம் பண்ற மாதிரி அமைஞ்சிருக்கிறது தான் இந்த 5 குழி 3 வாசல். நம்ம கைகள்ல இருக்கிற 5 விரல்களையுமே அதுல குறிப்பிட்டிருக்கிற மாதிரி ஒரு ஒரு குழியிலையும் கரெக்டா வச்சுட்டு எட்டி பார்த்தோம்னா சொர்க்க வாசல், அதாவது பரமபத வாசல் தெரியுமாமா. இப்படித்தான் தாயார் பெருமாளை வணங்குறதா ஐதீகம் சொல்லுது. அர்த்த பஞ்சாங்க ஞானத்தை குறிப்பதாகவும் இந்த 5 குள்ளியே சொல்றாங்க. 3 வாசல் அப்படிங்கிறது பிரம்மத்தின் ஞானம் அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாம் தான் ஸ்ரீரங்கம் கோயில்ல நிலவர அதிசயமா பார்க்கப்படுது, மர்மமான விஷயங்களாகவும் பார்க்கப்படுது. வைணவ ஆலங்கள்லேயுமோ வருஷத்துல 322 நாளும் திருவிழா நடைபெற ஒரே கோயில் எதுன்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீரங்கம் கோயில் தான். ஸோ இதுதான் ஸ்ரீரங்கம் கோயிலை பத்தின வரலாறு குறிப்புகள். இன்னைக்கு அந்த கோயிலோட நிலைமை எல்லாமேவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பாய்.